SIZZLE treats RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ என்ன பார்த்தீங்களா, கப் கேக் தாங்க. இந்த கப் கேக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, வாசனையும் சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு சாஃப்டாட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஏன் பிங்க் கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது தேவையான பொருட்கள் பார்க்கும்போது நான் வந்து சொல்கிறேன் ஏன் இது பிங்க் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் எக்ஸ்ட்ரா 2 பொருள் இதோடு சேர்த்துருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் 120 கிராம் சர்க்கரை எடுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பால் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சோயா சாஸு, அடுத்து வந்து பீட்ரூட். இந்த கலர் பிங்க் கலர் இருக்கிறதுக்கு காரணம் இந்த பீட்ரூட் தாங்க. அடுத்து வந்து சிவப்பு அவல். இந்த சிவப்பு அவல் அவலில் செஞ்சது. அந்த கேக் அவ்வளோ வாசனை மணமாக சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது எடுத்திருக்கேன். இதெல்லாம் அளவுகள் வந்து நான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். அடுத்து வந்து மைதா வந்து எடுத்துக்கிறேன். 2 முட்டை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 2 முட்டையை நம்ம வந்து இந்த கிண்ணத்தில் வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். 100 கிராம் மைதா எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் ஒன்று ஒன்றுக்கு அளவுகள் வந்து சொல்லலை. நான் வந்து இப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து நான் வந்து அளவுகள் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 முட்டை எடுத்துக்கோங்க. 2 முட்டை எடுத்துகிட்டு நம்ம பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். இது எந்த அளவுக்கு பீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக வரணும், அந்த அளவுக்கு பீட் பண்ணணும். அதேமாதிரி பாத்திரத்தில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. பாத்திரம் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு லைட்டாக இது பண்ணி சூடு பண்ணிக்கோங்க. ஆனால் சூடு இருக்கக்கூடாது பாத்திரத்தில். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதேமாதிரி முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்த முட்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்த முட்டை வேண்டாம். இப்போ இந்த 2 முட்டையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கிறேன்னா இது நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை வந்து சேர்த்துக்கிறோம். சர்க்கரை எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னா 120 கிராம் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை வந்து 120 கிராம் சர்க்கரையை வந்து நம்ம எடுத்துகிட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க மிக்சியில். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து கரையிறதுக்கு லேட் ஆகும். நான் வந்து எப்போவுமே பொடி பண்ணி தான் சேர்க்குவேன். அதே மாதிரி நீங்களும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் இதிலே பீட் பண்ணுறதுல கரைஞ்சிடும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாதி சர்க்கரையை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு அடிச்சுக்கணும். திரும்பவும் திரும்பவும் மிச்சம் இருக்கிற சர்க்கரையை நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் நல்லா அடிச்சுக்கோங்க. சர்க்கரை வந்து மொத்தமாக சேர்க்கக்கூடாது, பாதி பாதியாக வந்து சேர்த்துக்காங்க. ரெண்டு இதாக சேர்த்துக்காங்க. இப்போ திரும்பவும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் சோயா சாஸ் வந்து சேர்த்துறேன்.
சேர்த்துட்டு திரும்ப நம்ம அடிச்சுக்கலாம். பாருங்கள், இது எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கேக் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வரும். இல்லை தண்ணி மாதிரி ஓடிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேக் வந்து அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வராது. அதனால் இந்த மாதிரி க்ரீமியாக வர மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு 100 கிராம் மைதா எடுத்துக்கிறேன். இந்த மைதா வந்து நல்லா சலிச்சுக்கோங்க. ஒரு 2 டைம் கூட சலிச்சுக்கோங்க. ஒன்றும் இதில் இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதிலேட்டு அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, 1/4 table spoon baking soda ரெண்டையும் சேர்த்து இதே மாதிரி சலிச்சுக்கோங்க. இப்போ இதையும் சலிச்சாச்சு. சலிச்சுட்டு திரும்ப ஒருக்கா மிக்ஸ் கொடுக்கறதுக்காண்டி ஒரு லைட்டாக பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பீட்ரு வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. அடுத்து இதிலேட்டு அவலை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். 50 கிராம் அவல், சிவப்பு அவல் மட்டும் எடுத்துக்கோங்க. வெள்ளை அவல் எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது. நான் வந்து சிவப்பு அவல் தான் சேர்த்துருக்கேன். சிவப்பு அவல் வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நல்லா கேக் வந்து நம்ம ஏற்கனவே கேக்கு நல்லா மணக்கும். இந்த சிவப்பு அவல்னால இன்னும் நல்லா மணமாக இருந்துச்சு கேக் வந்து. 50 கிராம் சிவப்பு அவல் எடுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து பால் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பால் எவ்வளோன்னா 100 ml பால். பாலையும் இந்த பீட் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணுங்க. இப்போ நல்லா அடிச்சுக்காங்க போதும். ஹை ஸ்பீடு வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து நல்லா மிக்ஸ் தான் பண்ணுறோம். அதனால் ஹை ஸ்பீடு வேண்டாம். மொதல் ஸ்பீடு மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி அடிச்சுக்காங்க. இப்போ இந்த மாதிரி அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா பீட்ரூட் சேர்த்துக்கிறோம். பீட்ரூட் எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன பீட்ரூட்டாக ஒரு பீட்ரூட் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இப்போ இதில் கலந்துக்கலாம். இதோடைய 50 ml எண்ணெய் அதையும் சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய், பீட்ரூட்டு, சால்ட்டு சேர்த்துட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து பீட்ரூட் வச்சு நம்ம அடிக்க வேண்டாம். நமக்கு அந்த கரண்டிலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பீட்ரூட் சேர்த்ததுனால தான் கேக் வந்து நல்லா பிங்க் கலர், லைட் பிங்க் கலரில் பார்க்க அழகாக இருந்துச்சு. அதேமாதிரி டேஸ்ட்டும் ரெண்டும் சேர்த்ததுனால ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் வெறும் அவலில் மட்டும் செய்கிறாங்க. அது எப்படின்ட்டு நான் இன்ஷால்லா அடுத்த வீடியோ நான் வந்து போடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் அந்த கப் கேக் மோல்டு எடுத்துகிட்டு இதில் வந்து பட்டர் பேப்பர் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். இது வந்து எவ்வளோ வைக்கணும்னா 170 டெம்பரேச்சரில் வச்சு 20 நிமிஷம் வைங்க போதும்.
நான் அப்படி தான் செஞ்சேன். சீக்கிரம் வந்து இது வந்து கப் கேக்குங்கனால நம்மளுக்கு சீக்கிரமே ஆகிடும். இப்போ இதை நல்லா ஊற்றியாச்சு. இப்போ நான் வந்து 10 நிமிஷம் ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கேக் வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் அப்புறம் நம்ம வந்து கேக் உள்ளே வச்சுட்டு நம்ம 20 நிமிஷம் நம்ம வந்து டைம் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். டெம்ப்ரேச்சர் வந்து 170 டெம்ப்ரேச்சர் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம மூடிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இதை நான் ஏற்கனவே நான் ஒரு குச்சி வச்சு, உங்களுக்கு ஒரு குச்சி இருந்துச்சுன்னா அதை வச்சு எடுத்து பாருங்கள். இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சு. இந்த பாருங்களேன், ஒட்டலை, இது வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுங்க. நான் வந்து கொஞ்சம் அவசரப்படுவேன் எப்பவுமே, அதனால இந்த பிள்ளைங்களுக்காண்டி. அதனால் இப்போ வந்து நான் ஆறுனதுக்கப்புறம் தான் எடுத்தேன் பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் பேப்பர் வந்து நல்லா ஈஸியாக கழண்டு வரும். நம்ம சூட்லேயே இருக்கும்போது அந்த பேப்பரில் அம்போடு ஒட்டிக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு கேக் வந்து. அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, வித்தியாசமான ஸ்மெல்லும் நல்லா மணமாக இருந்துச்சு கேக் வந்து. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. அப்படியே என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் வீடியோஸ் பார்க்கணும் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.